எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி முதல் ப்ரோமோ ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த 94th day Bigg Boss season 9ல் நம்ம பிரவீனுக்கும் தர்பீசனுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாக்குவாதம் ஓடிட்டு இருந்துச்சு. வினோத்து கூட இருந்தாப்புல. அப்போ ரொம்ப அழுத்தமாக பிரவீன் வந்து சில விஷயத்த சொல்லிட்டு இருந்தான் வாட்டர் மிலானை பற்றி. என்னென்னா, உனக்கெல்லாம் திறமை இருக்குதா, இந்த திறமை மூலமாக நீ ஜெயிச்சுட்டு அப்படி இப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது நான் அப்போ வாட்டர் மிலான் ஒரு கேள்வி கேட்டேன். நான் வந்து இப்போ சொல்லக்கூடாது, நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், வெளியே என்னென்ன பண்ணியிருக்கேன்னு சொல்லக்கூடாது, இது வாட்டர் மிலானுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இல்லை நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது உங்களோட முட்டாள்தனம். நான் அதெல்லாம் சொல்ல வரல, ஜென்ரலாக சொல்கிறேன். இப்போ எனக்கு என்ன மாதிரி இங்கே உள்ளுக்குள்ளே இருந்ததோட கொஞ்சம் வெளியே ஃபேம் அதிகமாக தான் இருக்குது, எனக்கு வாய்ப்புகள் வந்துட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வாட்டர் மிலானோட பர்சனல் மேட்டர் எடுத்துகிட்டு வந்து ரெண்டு பேரும் பேசியிருந்தாங்க. வினோத்தும் பிரவீன் ரொம்ப அழுத்தமாக பேசிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவர் கல்யாணம் ஆயிடுச்சு, அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க இருக்குது, அது இதுன்னு சொல்லிட்டு இங்கே வெளியே வந்து டாக்குமெண்ட் ஃபோர்ஜ் பண்ணி தான் பிக் பாஸ்குள்ளே வந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் தேவையில்லாத விஷயங்களை நீங்கள் பேசாதீங்க, பர்சனல் விஷயத்தை பேசக்கூடாது. லாஜிக்கலி அது ப்ரோக்ராமை வெரிஃபை பண்ண வேண்டியதான் விஜய் டிவி, அப்புறம் பிக் பாஸ் டீம் தான் வெரிஃபை பண்ணி உள்ளே அனுப்பியிருக்கணும். வெரிஃபை பண்ணி உள்ளுக்குள்ளே வந்து 42 நாள் உள்ளுக்குள்ளே இருக்க வரைக்கும் வேடிக்கை பார்த்துருந்தெல்லாம் தப்பு முதல்ல. அப்போ என்னத்துக்காக நீ உள்ளுக்குள்ளே விட்டுருந்த? அவன் மூலமாக ஏதாவது ஒன்று கிடைக்கும், ஒரு டிஆர்பிக்கு ஏதாவது யூஸ் ஆவான் கொஞ்ச நாளைக்கு அப்படிங்கிறதுக்காக உள்ளே வச்சுருந்தான். பிரவீன் வாட்டர்மெலான் கூட 42 நாள் இருந்தால் நீ 33 நாள் தான் இருந்திருக்கிற. அப்போ என்ன பிரச்சனை? நீ எவ்வளோ தான் திறமையானவனாக இருந்தாலும் சரி, எவ்வளோ தான் நீ வந்து புதுசாக கண்டென்ட் கொடுத்தா, ஒரு அதுக்கு முன்னாடி தான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி பிரஜினு, பிரவீனு, அப்புறம் இவன் இன்னொரு ஆள் யார் இருப்பாங்க, கமருதீன் எல்லாம் அடிச்சுக்கிட்டு எல்லாம் வந்து கண்டென்ட் கொடுத்தாங்க, ப்ரொமோ கண்டென்ட்லாம் கொடுத்தானுங்க. அதையும் பண்ணி கூட ஒன்றும் பண்ண முடியல. வாயெல்லாம் உடச்சிக்கிட்டு நீ உட்காந்து கண்டென்ட் பண்ணால் கூட உங்ககிட்ட ஆட்டிடியூடில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா தான் நீ வந்து வாழ்க்கையில் ஜெயிக்காமல் இருக்க. ஜெயிக்காமல் இருக்கிறதுன்னு சொல்ல மாட்டேன், ஜென்ரலாக இந்த ப்ரோக்ராமில் உன்னால் வந்து மக்களுடைய செல்வாக்கை வாங்க முடியல. ஆனால் வாட்டர் மிலானுக்கு ஓட்டு போட்டு உள்ளே உட்கார வச்சிருக்காங்க. எதுக்கு? விஜய் டிவி நினச்சா மட்டுமே உள்ளே உட்காந்துட முடியுமா? இல்லை வாட்டர் எதுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க? அவன் ஏதோ காமெடி பண்ணுறான், அந்த காமெடி பண்ணுறது சிங்க் ஆகுது, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. அது நல்லா ஆகுது நல்லா இல்லைங்கிறது விஷயம் கிடையாதுங்க. கலாய்க்கிறதுக்காக வச்சு அவன் வேணும்னு உள்ளே வச்சிருப்பாங்க. உனக்கு கலாய்க்க கூட வேணான்னு சொல்லி உன்னை வெளியே அனுப்பியிருக்காங்கன்னா என்ன அர்த்தம்? நீ நல்ல திறமசாலிங்க, பாவங்க, இப்போ அவன் உள்ளே வச்சிருக்கணும்னு நினைக்கணும்ல. இப்போ சுபிக்ஷா இருந்தாங்க, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரீல்ஸ் போட்டிருந்த அந்த பொண்ணு 90 நாள் உள்ளுக்குள்ளே இருந்துருச்சு. எப்படி இருந்தது? தனக்கு என்ன வேணுங்கிறத தேடிக்கிட்டே இருந்தது. அதை நீ கண்டென்ட்டாக கொடுக்கணும். நீ வந்து எப்படி சொல்கிறது, பிக் பாஸ்ங்கிறது ஒரு சிஸ்டம். அந்த சிஸ்டமே எனக்கு தகுந்த மாதிரி நீ வளைச்சி நீ கண்டென்ட் பண்ணணும்னு நினச்சின்னா நடக்காது. அது வந்து இதை நான் செஞ்சு தான் அது சக்ஸஸ் ஆயிரும் அப்படின்னு நினைக்க முடியாது. இதை ஒரு அட்ராக்ஷனை க்ரியேட் பண்ணணும். அந்த ஒரு தலை வீட்டு தலை போஸ்டிங் கிடச்சிது, அதை ஒரு நாள் சரியாக பண்ண முடியல. இது மாதிரி நிறைய குறைகள் வந்து உங்கள்கிட்ட இருக்குது. அந்த குறைகளை நீ நிவர்த்தி பண்ணிக்கலை. நிவர்த்தி பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உனக்கு மிகப்பெரிய ஃபேம் கிடைச்சிருக்கும். அந்த ஃபேமை கரெக்டாக அவன் பயன்படுத்தலை. யார்? பிரவீன் பயன்படுத்தலை. அந்த வன்மம் வேறு இருக்குது. எனக்கு பாட்டு பாட தெரியும், டான்ஸ் ஆட தெரியும், எல்லாமே தெரியும். ஆனால் இவன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜெயிச்சிட்டானே. அதுதான் வாட்டர் சொல்கிறான். வெளியே வந்திருந்ததோட நான் நல்ல எனக்கு நிறைய படங்கள் கிடச்சிருக்கு, நான் படம் பண்ணிகிட்டு இருக்கிறேன், வருமானம் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் வாட்டர் மிலான் சொல்லிவிட்டு அவன் கிளம்பிட்டான். உள்ளுக்குள்ளே இருக்க நான் சொல்ல முடியாது, நான் வெளியே வந்து அப்புறம் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டான். அப்போ தான் வினோத் வந்து சில விஷயம் கேட்டான். என்னென்னா, பிரவீன் வந்து இல்லை நீ ஒரு சீரியல் நடிச்சிருந்தே, அந்த சீரியல் என்னடா ஆச்சுன்னா வெளியே இருக்க விஷயம் எனக்கு கேட்க நான் சொல்ல மாட்டேன் அப்படின்ட்டு. பிரவீன் ஒன்றும் பெருசாக மறுபடியும் சீரியல் நடிக்கல போல, எனக்கான கஷ்டத்தை நான் தான் அனுபவிக்கணும், எனக்கான வாய்ப்புகளை நான் தான் தேடி கண்டுபிடிக்கணுன்ற. அப்போ உன்ட்ட வாய்ப்பு இல்லை, அதானே உனக்கு வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது சரியா. வெளியே வந்து 33 நாளில் உனக்கு வாய்ப்பு கிடைக்கல. வினோத்தை பற்றி பேசும்போது கூட நீங்களாம் பெரிய ஆள் டானுங்க, 93 நாள் இருக்கீங்கன்னு சொல்கிறான் வினோத்து கூட உட்காந்து பேசிக்கிட்டேன். பிரவீனுக்கு என்னன்னா, இவனுங்களாம் எப்படி சர்வே ஆனானுங்க, இவனுங்களோட எனக்கு நிறைய விஷயம் தெரியுது, என்னால் ஏன் சர்வே ஆக முடியல அப்படிங்கிற காண்டு, வேறு ஒன்றுமே கிடையாது. காண்டை வச்சுட்டு இங்கே ஒன்றும் பண்ண முடியாது. நீ வந்து இந்த அட்மாஸ்பியர் புரிஞ்சுக்கிட்டாலும் நடத்த முடியும். ஒன்றுமே திறமை இல்லாதவங்க கூட இங்கே ஜெயிச்சிருக்கான். வெறும் வன்மத்தை மட்டும் கூட்டிகிட்டு இருக்கும் கூட இங்கே ஜெயிச்சிருக்கான். ஆனால் உன்னால் ஏன் ஜெயிக்க முடியல? ஏன்னா நீ ஜெயிக்கிற பாதைக்குள்ளே போகலை, நீ உருள்ற பாதைக்குள்ளே ஓடிட்டு இருக்க, அதனால உன்னால் ஜெயிக்க முடியல. இதை புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் பிக் பாஸ்க்குள்ளே சர்வே ஆக முடியும். ரொம்ப திறமைசாலியாக இருக்கிற அந்த வெளியே உட்காந்து ஃபேட்மேன் ஒருத்தர் வந்து முக்கிய முக்கிய ரிவ்யூ பண்ணிட்டு இருந்தார். உள்ளுக்குள்ளே ஒரு வாரத்துலேயே வெளியே தள்ளிட்டாங்க. அவர் வச்சு எத்தனை கண்டென்ட் பண்ண முடியும்? ஓடி ஓடி ஆடி எல்லாருமே ஒரு கண்டென்ட் பண்ண முடியுமா? இது பாடி ஷேமிங் கிடையாது, அதான் உண்மை. அப்போது யாருனாலும் என்ன செய்ய முடியுமோ அதைத்தான் மக்கள் பார்த்து வச்சுருப்பாங்க. வெறும் வாய் பேசுறது திறமை கிடையாது. திறமை இருக்கிறது மட்டுமே இந்த காலத்தில் திறமை கிடையாது. திறமையை மக்களுக்கு பிடிச்ச மாதிரி டெலிவர் பண்ணுறவன் தான் திறமைசாலி. தர்பீஸு ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு காமெடி பீஸ். அந்த காமெடி பீஸில் மக்களை கனெக்ட் பண்ணுற ஏதோ ஒரு இலவு இருக்குது. அந்த இலவு அந்த ஆள் பிடிச்சிட்டான், நீ பிடிக்கல, அவ்வளோதான் வித்தியாசம். இதை புரியாமல் உட்காந்துக்கிட்டு ஏதோ கண்ட மணிக்கு பேசிகிட்டு இருக்கான். அந்த பைபிளில் வன்மத்தை கொட்டிட்டு இருக்கேன். இதுக்கு வினோத்து சேர்ந்து வன்மத்தை கொட்டிட்டு இருக்கேன். வினோத்தெல்லாம் வந்து பிரவீன் சொல்கிறது காதில் வாங்கவே கூடாது. நேற்றே சொல்லிட்டு இருந்தான் உள்ளே வரும்போதே, அப்பப்போ பேசும்போது ரெண்டு பேரும் கலாய்ச்சிக்கிறாங்க. இப்போ நீ 33 நாள் நான் 93 நாள்னு சொல்லி கலாய்ச்சிட்டு தான் இருக்காங்க. அந்த ஆட்டிடியூடு ஓகே, பட் அதை வந்து பாசிட்டிவான இடத்த நோக்கி வந்து வினோத் கொண்டு போனால் நல்லது. கொண்டு போகலினா அது வினோத்துக்கு மிகப்பெரிய பின்னடைவை கொடுக்கும் அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூ எழுதுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.